ஏ தீபாவளி வந்துருச்சுன்னு இன்றைக்கி நாங்கள் கிளம்பிட்டோங்க. இங்கே வந்து டல்லஸ் எக்ஸ்போ சென்டர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா தீபாவளிக்கும் இந்த மாதிரி ஒரு ஹெரிட்டேஜ் ஃபெஸ்டிவல் போடுவாங்கங்க. இங்கே கிடைக்காத திங்ஸே கிடையாதுங்க. இங்கே வந்தாவே ஒரு நிமிஷம் யூஎஸ்ஏவே மறந்துடுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உள்ளே வந்ததுலேருந்தே நமக்கு வந்து ஒரு ஃபுல் இந்தியா ஃபீல் இருக்கும். நம்மளே ஒரு முழுசா சந்திரமுகியா மாறின கங்காவை பாருன்ற மாதிரி தான் ஆயிடுவோம். எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரியாத மாதிரி அவ்வளோ கடைங்க இருக்குங்க. நூறு இரநூறுக்கு மேலேயே கடைங்க இருக்கும். சாப்பாட்டு கடையிலேருந்து துணிமணி, நகைங்க, பாத்திரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடைங்களும் இங்கே பார்த்தீங்கன்னா அழகழகாக அந்த பிராஸ் ஐட்டம் கூட வச்சுருந்தாங்கங்க. கொஞ்ச நேரம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிடாம வந்துட்டோமா, அதனால வந்து அங்கேயே இருக்க ஸ்டாலில் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணி தான் வந்தோம். குழந்தைங்க நான் பன்னீர் டிக்கா, சிக்கன் டிக்காலாம் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்புறமா பஞ்சு மிட்டாய் கூட வாங்கி கொடுத்தேன். எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் எதுவும் பெருசாக வாங்கலைங்க. ஒரு ரெண்டு இயரிங் மட்டும் வாங்கினேன். அங்கே போனதில் இன்னொரு ஹாப்பினஸ் என்னன்னா நிறைய சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணேங்க. எல்லாரும் அவ்வளோ அன்பாக பேசினாங்க. அதுவே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.